அப்பா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கப்பா.
உன் மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு வெறுப்பா வருது. நாங்க யாரும் வேணான்னு இங்க எல்லாரையும் தூக்கி போட்டு அந்த பயப்பினாடி போனவ தானே நீ.
அப்பா அப்பா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேப்பா. இப்ப நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கப்பா. என்கிட்ட பேசுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
மாமா என்னதான் இருந்தாலும் உங்க பொண்ணு தானே மாமா. சின்ன பண்றவங்க தப்பு பண்றது சகஜம் தானே. அது பெரியவங்கள நீங்க தானே மன்னிச்சு விடணும். பாவம் மாமா, வயித்துல வேற குழந்தைய சுமந்துட்டு வந்திருக்கா.
கண்டவன் கூட போயிட்டு வயித்துல புள்ளையா வளர்த்து வச்சுட்டு அதை வந்து என் தலையில கட்டலான்னு பாக்குறியா?
அப்பா ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு தெரியும்ப்பா, நல்லா தெரியும்ப்பா, நான் பண்ணது தப்பு தானே. உங்க பேச்சை கேட்காம போனதுக்கு தான்ப்பா நான் இப்ப இவ்வளவு அனுபவிச்சுட்டு வந்து இங்க நிக்கிறேன். அன்னைக்கு மட்டும் உங்க பேச்சை கேட்ட அந்த விஜய் நாயை நான் கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தேனா இன்னைக்கு உங்க கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்ப்பா. அவனை நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான்ப்பா தெரியும். தப்பு தான்ப்பா, நான் பெரிய தப்பு தான்ப்பா பண்ணிட்டேன். எனக்கு இப்பதான்ப்பா எல்லாமே புரிஞ்சுது. அதனால தான்ப்பா நான் திரும்பி இந்தியாக்கே வந்தேன். என்னை தயவு செய்து மன்னிச்சு ஏத்துக்கோங்கப்பா.
சும்மா நாடகம் ஆடாத. நாங்க யாருமே வேணாம், உங்க உறவே வேணான்னு அறுத்து தூக்கி போட்டுட்டு தானே போனேன். அப்படியே போக வேண்டியதுதானே? ஆ, அங்க உனக்கு ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு உடனே நாங்கெல்லாம் உங்க கணக்கு தெரியும் அப்படிதானே?
அப்பா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கப்பா, சாரிப்பா. எனக்கு இப்பதான்ப்பா எல்லா விஷயமும் புரியுது. என்னதான் ஆயிரம் உறவு வந்தாலும் அப்பா அம்மா அப்படின்ற உறவை யாருனாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுப்பா. நான் பண்ணது பெரிய தப்புதான்ப்பா. நான் உங்க ரெண்டு பேரையும் அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு போனதுக்கு தான்ப்பா நான் எவ்வளவு அனுபவிச்சேன்னு உனக்கு உங்களுக்கு சொன்னா புரியாதுப்பா. அந்த அளவுக்கு நான் அனுபவிச்சிருக்கேன்ப்பா. சீ வாய மூடு, அறிவில்ல. நீலா ஒரு பொம்பளை பிள்ளையா? சீ, உன்ன போய் என் வயித்துல பெத்தேன்னதுக்கு எனக்கு தான் அசிங்கமாவும் அவமானமாவும் இருக்கு.
அத்தை ப்ளீஸ் அத்தை, இப்படிலாம் பேசாதீங்க அத்தை.
என்ன பேசாத? இது எங்க வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டை, நீ எதுக்கு வெளியாளா வர? அம்மா ஏமா சஞ்சய் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு கோவமா இருந்தா நீங்க என்ன என்ன வேணா சொல்லுங்கம்மா, அவனை எதையும் சொல்லாதீங்கம்மா ப்ளீஸ்மா. ஆ ஒரு காலத்துல இவன் வேணும்னு குதிச்சிட்டு இருந்த, இப்ப இப்ப உன்னை விட்டுட்டு போன உடனே அவன் பின்னாடி இழுச்சிட்டு போன, அதனால இப்ப அவனும் கழட்டி விட்டா இப்ப வேற எவனாவது பாக்குறதுக்காக திரும்பி இங்க இந்தியா வந்திருக்கியா? எவ்வளவு கேவலமான பொண்ணா இருக்க. சை
அத்தை போதும் அத்தை, வார்த்தையை ரொம்ப பேசுறீங்க. நீங்க பெத்த புள்ள தானே, நீங்களே இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் கூசல? ஏன் அத்தை இப்படி பண்றீங்க? கொஞ்சமாவது மெச்சூர்டா பேசுங்க அத்தை, கேவலமா பேசுறீங்க.
விடு சஞ்சய், அவங்க பேசிட்டு போட்டோம். என்னதான் இருந்தாலும் நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். அவங்க இப்படி பேசுறதுல எல்லாம் எந்த தப்புமே கிடையாது. எல்லா தப்பும் என்னாலதான். அவங்க பேசட்டும் விடு, அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் அவங்க கொட்டி தீக்கட்டும். நான் பண்ண பாவத்துக்குலாம் எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். நான் இன்னும் அனுபவிக்கணும் சஞ்சய், நான் பாத்துக்கிறேன் விடு. சாரி சஞ்சய், இந்த விஷயத்துல உன்னை இன்வால்வ் பண்ணிருக்க கூடாது. உன்னை இன்வால்வ் பண்ணது என்னோட தப்புதான். எனக்கு நீ ஹெல்ப் பண்ண வேண்டி வந்த, இப்ப உன்னையே அவங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னு என்னால தாங்கிக்க முடியல. நீ போ சஞ்சய், நான் பாத்துக்கிறேன்.
அப்படிலாம் போக முடியாது லக்ஷனா, நீ அமைதியா இரு, நான் பேசுறேன்.
இங்க வந்து ரொம்ப நாடகம் ஆடிட்டு இருக்காத. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ, இல்லைன்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவேன் பாத்துக்கோ. பிள்ளைன்னு கூட பாக்காம.
ஆமா, இவ என்ன பிள்ளை, இவ என்ன பிள்ளை, இதெல்லாம் பிள்ளையே கிடையாது. நீ என்னைக்கு அந்த பயலோட போனியோ அப்பயே உன்னோட உறவு வேணான்னு உன்னைய ரெண்டு பேரும் சேர்ந்து தலை முழுகிட்டோம். எங்களுக்கு பொண்ணுன்னு ஒருத்தி பிறக்கவே இல்லைன்னா இவ்வளவு நாளா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தோம். எதுக்குதான் சனிய திரும்பி வந்தியோ? அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ணது பெரிய தப்பு தாம்மா. ப்ளீஸ்மா, இனிமேட்டு உங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிறேம்மா. தயவு செய்து என்னை ஏத்துக்கோங்கம்மா.
அத்தை, நீங்களும் ஒரு பொண்ணு தானே அத்தை. என்னதான் இருந்தாலும் அவ இப்ப தனி ஆளா இல்ல, அவ வயித்துல ஒரு பாப்பாவும் வளருது. அந்த புள்ளைக்காக வச்சு இறக்கப்பட்டு இவளை சேர்த்துக்கலாம்ல. அந்த விஜய் பையனும் அவங்க அம்மாவும் அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க. அங்கே இருந்தாங்கன்னா உன் பொண்ணு சந்தோஷமா இருப்பாளா அத்தை? தயவு செய்து ஏத்துக்கோங்க அத்தை.
நீ வாய மூடுறா. அந்த குடும்பம் தான் வேணும், பெரிய குடும்பம். நீங்கெல்லாம் ஒரு ஆளுங்களே இல்ல. நான் துபாயில போய் வாழ போறேன், பணக்கார வீட்டுக்கு போறேன். இவனை பத்திலாம் உனக்கு தெரியாது. இவன் என்ன ராணி மாதிரி வச்சு பாத்துக்குவான், மகாராணி கணக்கா பாத்துக்குவான்னு இழுச்சிட்டு தானே போனா. அப்ப போட்டோம், அவன் கொடுக்குற கொடுமையெல்லாம் வாங்கிக்கோ. பணக்கார வாழ்க்கை வேணும்னா அதெல்லாம் வாங்கிதான் ஆகணும், வாங்கிக்கோ. அம்மா ப்ளீஸ்மா, ஆல்ரெடி நொந்து போயிருக்கம்மா. திரும்பி திரும்பி இந்த மாதிரிலாம் பேசி என் மனசை நோகடிக்காதீங்கம்மா. நோகடிக்காம என்ன பண்ண சொல்ற? எங்க மனசை எப்படிதானே நோகடிச்சிட்டு போனேன். நீ என்னைக்கு இந்த வீட்டை விட்டுட்டு எங்களை அசிங்கப்படுத்திட்டு போனியோ அன்னையில இருந்து உங்க அப்பா உடம்பு முடியல, உனக்கு தெரியுமா? மனுஷன் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காரு. எங்களுக்குன்னு யாரு இருக்கா? நான் தான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு. அவரு ஒத்தால எவ்வளவு கஷ்டப்படுறான்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எங்க தெரிய போகுது? சின்ன வயசுல இருந்து உன்னை படிக்க வச்சு ஆளாக்குனா இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருப்ப. உனக்கு நாங்க ரெண்டு பேரும் என்ன குறை வச்சோம்? ஒரே புள்ளன்னு நல்லா தானே பாத்துக்கிட்டோம். ஆனா அந்த ஒரு நன்றி கடன் கூட இல்லாம எவன் பின்னாடி போனல, அப்படியே போயிரு. எங்க மூஞ்சில இதுக்கப்புறம் முழிக்காத. அம்மா தயவு செய்து என்னை ஏத்துக்கோங்கம்மா. எனக்கு உங்களை விட்டா யாருமே இதுக்கப்புறம் இல்லம்மா. ப்ளீஸ்மா, எனக்காக இல்லைனாச்சும் அட்லீஸ்ட் என் குழந்தைக்காகவாச்சும் என்னை ஏத்துக்கோங்கம்மா. அவங்க பண்ற கொடுமையில உயிரை கூட விட்டுறலான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணம்மா. ஆனா இந்த பிள்ளைக்காக தான்மா என் உயிரை புடிச்சிட்டு இருக்கேன். இப்ப நான் எங்கம்மா போவேன்? எனக்கு யாருமா இருக்கா அவங்கள தவிர? ப்ளீஸ்மா என்னை ஏத்துக்கோங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா, அப்பா ப்ளீஸ்மா. இதெல்லாம் நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும். நாங்களா ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இன்னைக்கு நீ ராணி மாதிரி வாழ்ந்திருப்ப. ஆனா நான் அந்த மகாராஜாவால கல்யாணம் பண்ணிப்பேன்னு போனல, அனுபவி.
வாய மூடு லட்சணா, இதுக்கப்புறம் உன்கிட்ட இருந்து எந்த வார்த்தையும் வரக்கூடாது. இப்படி ஒரு பொண்ணு எங்க வாழ்க்கையிலே இல்லைன்னு உன்னை நாங்க எப்பயோ தலையை முழுகிட்டோம். தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போயிடலாம், அடிச்சு தள்ளுவேன்.
அப்பா ப்ளீஸ் பா.
லக்ஷனா போதும், கெஞ்சாத வாணி.
ஆனா சஞ்சய்.
எதுவும் பேசாத. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஏதோ சின்ன பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்ட, அதை மன்னிச்சு விடுற பெரிய மனசு கூட இவங்க யாருக்குமே இல்ல. அப்படியே உங்க பாத்துக்கிட்டாலும் இவங்க உன்னை நல்லா பாத்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. நீ வா, நம்ம போலாம்.
ஆனா சஞ்சய், எனக்கு யாருமே இல்ல சஞ்சய். ஏன் இப்படி பண்றாங்க? எனக்கு எங்க அப்பா அம்மாவோட இருக்கணும் சஞ்சய்.
யார் சொன்னா உனக்கு நான் யாரும் இல்லைன்னு? அதான் நான் இருக்கேன்ல, நான் உன்னை பாத்துக்கிறேன். இவங்க எப்படியோ போட்டோம். ரெண்டு பேரும் பெரிய மனுஷங்க மாதிரியா நடந்துக்கிறாங்க, கீழ்த்தனமா நடந்துக்கிறாங்க. வா லக்ஷனா, நம்ம போவோம்.
சஞ்சய்
வா போவோம்னு சொன்னேன்.
எப்படி பேசுறா பாத்தீங்களா? நம்மள வேணாம் தானே உதறிட்டு போனா.
விடுடி.
ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க இவ்ளோ நேரம் நல்லா பேசிட்டு இப்ப திடீர்னு அழுகுறீங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு?
என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம பெத்த புள்ளதானே, நம்மள நம்பி வந்தா. ஆனா நம்ம இப்படி பேசி அமிச்சிட்டோமே, நம்ம கொஞ்சம் பெரிய மனசுத்தனமா நடந்திருக்கணும் தானே.
ஆனாங்க அவ பண்ணது மட்டும் சரியா? அவ கொஞ்சம் பட்டாதான் திருந்துவா. பட்டு திருந்தட்டும் விடுங்க, நம்ம பண்ணதுல எந்த தப்புமே இல்ல.
ஆனாலும் என் புள்ள ரொம்ப கஷ்டப்படுவாடி. புள்ள தாச்சியா வேற இருக்கா. நான் அப்படி பேசியிருக்க கூடாதுல. ரொம்ப நாள் கழிச்சு என் புள்ளைய பார்த்தேன். இருந்தாலும் என் கோபம் தான் முன்னாடி வந்து நிக்குது, என் பாசம் பின்னாடி தள்ளுது. ஆனாலும் எனக்கு தெரியல.
அவ பண்ணதெல்லாம் மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க. சரி விடுங்க, வந்து மாத்திரையை போட்டு தூங்குங்க. அவ எக்கடோ கெட்டு போறா. அவ்வளோ அசிங்கப்படுத்தி ஊர் ஜனங்க முன்னாடி அவமானப்படுத்தி நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி எல்லாம் கேவலப்படுத்திட்டு போனவ போட்டோம், எங்கிட்டோ போட்டோம். நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க ஒழுங்கா. அழுதுட்டு இருக்காரு என்னமோ குழந்தை மாதிரி, ஏதோ நல்ல புள்ளைய பெத்திருக்க மாதிரி.
என்னதான் என் மொபைல நான் எவ்வளவோ சொன்னாலும் பெத்த மனசு பதறதான் செய்யுது. கடவுளே, என் புள்ள எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா. அந்த விஜய் சனிய முடிச்சவன், கட்டையில போறவன், அவள உருப்பிடுவானா? நாசமா போயிருவான். என் புள்ளையோட மனச ஏமாத்தி கூட்டிட்டு போனான். ஆனா ஒழுங்கா வச்சுக்காம இப்படி அனாதையா விட்டுருக்கானே, அவனால நல்லாவே இருக்க மாட்டான். என் புள்ள எல்லாம் நல்ல புள்ளையாதான் இருந்தா. அவன் மனசை கெடுத்தது அந்த விஜய் நாய் தான். அந்த நாயில உருப்படவே மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான். என் சாபம் தான் அவனுக்கு வந்து கேட்கும்.